15:6 முதல் வாக்குத்தத்தம். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு சொன்னபடி உன்னை ஆசீர்வதிப்பதினால் நீ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்குவதில்லை. நீ அநேகம் ஜாதிகளை ஆளுவாய், உன்னையோ அவர்கள் ஆளுவதில்லை. அப்போ ஆண்டவர் சொல்றாரு, தெளிவா சொல்றாரு, நீதான் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறாய். தெய்வத்தை நம்புகிறவர்கள், ரட்சிக்கப்பட்டவர்கள், மனம் திரும்பி மறுபடியும் பிறந்து கர்த்தருக்காக வாழ்கிறவர்கள் ஆசீர்வதிக்கப்படுவதனால், யாரால? ஆண்டவர்னால ஆசீர்வதிக்கப்படுவதனால் அநேக ஜாதிகளுக்கு நம்மை கடன் கொடுக்கிறவராக மாற்றுகின்றார். அநேகம் ஜாதிகள், ஒருவர் ரெண்டு பேர் அல்ல, ஒரு குலம், ஒரு கோத்திரம், ஒரு ஜாதி இருக்குன்னா அந்த ஒரு ஜாதியில அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுக்கிறவராய் மாற்றுவாரே தவிர நம்மை கடன் வாங்க விடவே மாட்டார். அப்ப நம்ம கடன் வாங்குவதில் தான் பிரச்சனை இருக்கிறது. கடன் எப்பொழுது நாம் அநேகருக்கு கொடுக்கிறவர்களாய் மாறுவோமோ அப்பொழுது நாம் அநேக ஜாதிகளை ஆளுகிறவர்களாக மாறுவோம். நம்ம யாரும் என்ன பண்ண முடியாது, ஆள முடியாது. அப்போ ஆளுகை என்றால் அது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன். ஏன் ஆண்டவர் அதை அப்படி சொல்றாரு அப்படின்னு பார்த்தா, நீதிமொழி 22:7, ஐஸ்வர்யவான் தரித்திரனை ஆளுகிறான். ஐஸ்வர்யவான் தரித்திரனை ஆளுகிறான். கடன் வாங்கினவன் கடன் கொடுத்தவனுக்கு அடிமை. ஏன் ஐஸ்வர்யவான் நம்மை ஆளுகிறான் என்றால், கடன் எப்பொழுது ஒருவரிடத்தில் நாம் வாங்குகிறோமோ அந்த கடன் வாங்கும் பொழுது யார் நமக்கு கடன் கொடுக்கிறார்களோ அவர்கள் நம்மை ஆளுகிறார்கள். வசனம் சொல்கிறது, நாம் அவர்களுக்கு அடிமையாக மாறுகிறோம். அடிமை என்றால் கொத்தடிமை மாதிரி. ஒரு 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 பெரிய ஒரு எஜமானுக்கு அவன் சொல்றதுக்காக அடிமையாக நம்ம மாறுகிறதற்கு சமமாக சொல்லப்படுது. அப்போ நான் அடிமையாக மாறக்கூடாது, நான் ஒரு ஆளும் ஸ்டேஜ்ல வரணும், இல்லைன்னா ஒரு ஆளுடைய கண்ட்ரோல் நான் இருக்கக்கூடாது, நான் சுதந்திரமா வாழணும் அப்படின்னா கர்த்தர் சொல்லுகிறார், நீ கடன் வாங்காது இருப்பாய்.